கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத் சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். கரெக்ட் தான். சொன்ன உடனே புரிய மாட்டேது. போய் அடி வாங்கினப்ப புரியுதா இருந்தாலும் அப்பயே சொன்னான். இது இது வந்து எல்லாருக்கும் இருக்குது தான். இது சொன்ன மாத்திரத்திலே புரிஞ்சுக்கிது அப்படின்னா கொஞ்சம் கஷ்டம். அது நல்லதும் இல்லை. சொன்ன உடனே புரிஞ்சுக்குதுன்னா நீங்கள் அடிமையாயிடுவீங்க. நான் எழுந்துருன்னா எழுந்துப்பீங்க, உட்காருனா உட்காருவீங்க, நில்லுன்னா நிற்பீங்க. இது உங்களுக்கு நல்லது இல்லை. ஏன்னா நூறு சதவீதம் ஒத்துன்னு கம்முன்னு நடைமுறை பத்துத்து உங்களுக்கு அசிங்கம். உதாரணத்துக்கு நான் குடிக்கிறேன், நீங்கள் குடிக்கல, நீங்கள் சரிதான். குடிக்காதவர் ஒன்றும் குற்றவாளி இல்லை. நான் குடிக்கிறதுனால குடி சரின்னு சொல்ல முடியாது. எனக்கு சரி, உனக்கு சரி கிடையாது. என்னோட சரி உன்னோட சரி கிடையாது. நான் வந்து ஓட்டப்பந்தய வீரன், என்ன பண்ணுவேன் நான்? என்னால் ஓட முடியும். நீ ஓட்டப்பந்தய வீரன் இல்லை, நடக்கத்தான் முடியும். நடக்கிறது ஒன்றும் குற்றம் இல்லை. நான் ஓடி போகிற விஷயத்த நீ ஒரு பைக்கோ சைக்கிளோ இல்லை காரோ என்ன பண்ணலாம், நீங்கள் சாதிச்சிக்கலாம். இப்போ நான் சொல்லித்தரேன் ஓடுங்க அதான் சரின்னு. சரியா இது? எனக்கு வந்து லேட்டாக தான் புரிஞ்சுது. ஐயா வந்து ஓட சொல்லியிருந்தார், அப்போயே ஓடி இருந்தால் எனக்கு ஹார்ட் அட்டாக் வந்திருக்காது. நான் தெரியாதனமாக பைக் வாங்கி போயின்னு இருந்தேன். அவர் சொல்கிற மாதிரி ஓடி இருந்தால் என்ன பண்ணியிருந்துருக்கலாம், நான் ஹார்ட் அட்டாக் வராமல் தவிர்த்துருக்கலாம். லேட்டாலாம் உங்களுக்கு புரியல, நீங்கள் மாற்றிக்கினீங்க. புரிதல் ஒன்றும் இல்லை. உங்களுக்கு பிரச்சனை வந்த உடனே என்ன நினச்சிட்டீங்க? ஐயா சொல்லும்போதே நம்ம என்ன பண்ணியிருந்துருக்கலாம்னு நினைக்கிறீங்க, ஓடி இருந்திருக்கலான்ட்டு. நான் ஓடினேன், அதனால் உங்களுக்கு என்ன பண்ணேன், ஓடுங்க நல்லதுன்னு சொன்னேன். ஆனால் உங்களுக்கு வேலை என்ன? டெய்லியும் ஓடுறதா? ஹார்ட் அட்டாக் வந்ததுக்கு காரணம் வேறு. ஏதோ ஒரு காரணம் வந்தோடனே நான் சொன்னது நீங்கள் சொன்னதும் நீங்கள் ஒத்துக்காததும் ஒன்றாக்கி மிங்கிள் பண்ணி எனக்கு காலம் கடந்து தான் புரிஞ்சுதுன்றீங்க. அப்படிலாம் இல்லை, அப்படிலாம் இல்லை. என்ன புரியலன்னா புரியாமல் நில்லுங்க, தப்பு கிடையாது. அது புரிய வேண்டிய நேரத்தில் தான் என்ன ஆகுது, அது புரியுது. அவன் அருளாலே அவன் தாள் வணங்கினியா சொன்னாங்க. அவனுக்கு புரியறது ஒரு சந்தர்ப்பம் வரணும், இல்லைன்னா புரியாது. புரிஞ்ச மாதிரி பத்து வருஷம் இருந்தாலும் கூட அவனுக்கு புரியாது. காரணம் என்ன? அவன் தலையில் இல்லை இது, அவனுக்கு அதை அனுபவிக்கிறதுக்கான சந்தர்ப்பம் இல்லை. அதனால் அவனுக்கு என்ன தான் ஆகாது, புரியாது. எனக்கு ஒரு விஷயம் புரியல அப்படின்னா எனக்கு புரியக்கூடாதுன்னு அது இருக்குது. என் முன்னாடியே வச்சாலும் நான் என்ன பண்ண மாட்டேன், பார்க்க மாட்டேன். ஏன் எனக்கு இல்லை. அதனால தான் கடவுள்கிட்ட போய் ஞானத்தை கேளுன்றான்.
கடவுள்கிட்ட போய் என்ன கேட்கணும்? இறைவா எனக்கு ஒரு ஆழ்ந்த புரிதலை கொடு. எல்லா மகான்களும் என்னடா சொல்லி கொடுத்துட்டு போயிடறானுங்கன்னா கடவுள்கிட்ட போய் கேளுன்றான். என்னத்த? புரிதல் சக்தியே. பணம் வேணும், வீடு வேணும், பங்களா வேணும்னு தான் கேட்டுனுக்குறோம். நம்ம என்ன கேட்கவே இல்லை. எனக்கு புரிஞ்சிச்சானா? பணம் சம்பாதித்து புரிஞ்சிச்சானா? வாழ புரிஞ்சிச்சானா? மனைவியே அல்லது கணவனை டேக்கல் பண்ண புரிஞ்சிச்சானா? இந்த சமூகத்தில் வாழ்கிறதுக்கு எனக்கு புரிஞ்சிச்சானா? எப்படி வாழலாம் நான்? இப்போ எனக்கு சமூகத்தில் வாழ தெரியாதது காரணம் என்ன? புரிதல் தான். அப்போ புரிதல் ஆளாளுக்கு மாறுறதுனால சொன்ன மாதத்தில் ஒருத்தருக்கு புரியாது. இப்போ என்ன பிரச்சனைனா, நிறைய பேர் அவங்களுக்காக இவன் மாறிட்டு இருப்பான். சொல்லி கொடுக்குறான்ல, யாருமே ஒத்துக்கல, சேரில் கம்மியாயிடுச்சு, ஸ்டைலை மாற்று, புரியுதா? என்ன பண்ண என்ன பண்ணாத. அப்போ இவருக்கு புரியல. ஆ நிறைய பேர் வெளியே போய் என்ன பண்ணுறாங்கன்னா, எனக்கு புரியலன்னு தான் நிரூபிக்கிறாங்க. அவங்க அவங்களுக்கு புரியலன்னு நினைக்கல, இந்த ஆளுக்கு என்ன பண்ணல, புரியலன்னு. எனக்கு புரிஞ்சிச்சா இல்லையான்னு யாருக்கு புரியணும் முதல்ல? ஆ புரிஞ்சிச்சா இல்லையானே முதல்ல புரியணும் எனக்கு. நீங்கள் சொன்ன உடனே புரியலன்றீங்களே, சொன்ன உடனே புரியலன்னா அப்போ உங்களுக்கு புரியல. கொஞ்ச நேரம் பார்த்து புரிஞ்சிச்சுன்றீங்களா? அது மட்டும் எப்படி புரிஞ்சிச்சுன்றீங்க? ஒத்துக்குனீங்களா புரிஞ்சிச்சா? ஒத்துக்கிறது பேர் புரிதலா? ஒத்துக்காதீங்க, ஒத்துக்கிறதுக்கு பேர் புரிதல் இல்லை. ஒத்துக்க முடிஞ்சவன் உடனே என்ன பண்ணுறான்? ஆ எனக்கு புரிஞ்சிச்சுன்றான். ஒத்துக்க முடியாதவன் என்ன பண்ணுறான்? புரிஞ்சிச்சுன்னா என்ன? புக்கை ஃபஸ்ட்டாக புரிஞ்சிச்சா? புத்தகங்கள் படிச்சுட்டா புரிஞ்சிச்சா என்ன? சமையல் பண்ண நீங்கள் உப்புமா செய்வது எப்படின்னு கற்றுக்குனீங்க, படிச்சிட்டிங்க, இப்போ உங்களுக்கு புரிஞ்சிச்சா? எப்போ புரிஞ்சிச்சின்னு சொல்லணும்? நீங்கள் உப்புமா கிண்டணும், அதை நீங்களே சாப்பிட்ணும், அது சரின்னு நீங்களே ஒத்துக்கணும். இப்போ கற்றுக்குத்தவர் யாராக இருந்தாலும் புரிஞ்சுது எங்க? புக்கு யார் வேணா எழுதலாம், புரிதல் யார் வேணா எழுப்பத்தலாம். அதனால தான் த தடிக்கு வந்தால் கல் கூட உனக்கு குருவாயிடும். சமயத்தில் உனக்கு கல் கூட என்ன ஆகிடும்? குருவாயிடும். ஒரு சின்ன லின்சிக்கு ஒரு இப்போ வெட்டு படகு குருவாயிட்டு இருக்குது. நான் தான் சொல்லுவேன், எனக்கு குருன்னு சொல்லாத, வழிகாட்டின்னு கூட சொல்லு. நான் ஒரு வழிப்போக்கன், போகிற வழி இங்கே தான் வழின்னு சொல்லிட்டு போய் என்னங்கிறேன். உன்னால் ஒத்துக்க முடியலன்னா நீ நந்து கூட பார்க்கல. இப்போ நந்து பார்க்காம எனக்கு கொஞ்ச நாள் பொறுத்து தெரிஞ்சதுன்னா எவனோ ஒருத்தன் பிடிச்சி ஈத்துன்னு போன பேர் தெரிஞ்சிருக்குது உனக்கு. இந்த பக்கம் ஆமாம் புலிக்குது, சிங்கங்குது, மான்குது அப்படின்ட்டு போலன்னா. அதனால் நான் சொன்ன மாத்திரத்தில் உனக்கு புரியணும்னா அது யார் கையில் இருக்குது? கடவுள்கிட்ட இருக்குது, உன் கையில் இல்லை. நம்ம புரிதல் இருக்குது இல்லை, அது நம்ம கையில் இல்லை. திடீர்னு நமக்கு பைத்தியம் பிடிச்சிரும், மென்டல் ஆகிடுவோம், நம்ம மனப்பாரி அறிவு போயிடும். அம்மா என்ன பேசுவ தெரியாது. புரிஞ்சிச்சானா மாற்றிக்கிறதுக்கு இல்லை. அதனால் நான் சொன்ன மாதத்தில் உனக்கு புரியுதுன்னா என்னை ஒத்துக்கிறது தான் உங்கள் பிரச்சனை. ஒத்துக்காதீங்க. ஒத்துக்குன்னா உங்களுக்கு புரிஞ்ச மாதிரி நடிப்பீங்க. ஆறு வருஷம் பத்து உங்களுக்கு புரிய வேணாம், நம்மளை இவ்வளோ நாள் ஏமாத்திருந்தான்ட்டு. ஆமாம், ஏமாத்தினு உங்களுக்கு எப்படி புரிஞ்சுது? ஆறு வருஷமாக ஒத்துக்குன்னு இருந்த நீங்கள் ஆறாவது வருஷம் நான் ஏமாத்தினேன்னு எப்படி உங்களுக்கு புரியுது? அது புரியுதலா இது புரியுதலா?
ஆறு வருஷமாக வந்திருந்தாரு, புரிஞ்சுன்னு வந்திருந்தாரா? ஆறாவது வருஷம் வெளியே போகிறாரு, அப்போ என்ன ஆனார்? எது புரிதல்? எனக்கு ஆறு வருஷம் பொறுத்து தான் புரிஞ்சுதான் அவன் முட்டாள். இருபத்தஞ்சி வருஷம் ஒருத்தனுக்கு பொறுத்தனுக்கு புரியுது. எது சரி? எந்த புரிதல் சரி? அப்போ அது பேர் என்ன கிடையாது? புரிதலே கிடையாது. ஒத்துக்கினாரு, ஒத்துக்கல, அங்கே தான் வந்ததே தவிர ஒத்துக்கிறதுக்கு பேர் என்ன கிடையாது? புரிதல் கிடையாது. புரிஞ்சிச்சானா யார் என்ன சொன்னாலும் நீங்கள் மாற்றிக்க மாட்டீங்க. நானே மாற்றி சொன்னேன்னா கூட, நான் ஒரு விஷயம் உங்களுக்கு சொன்னேன், உங்களுக்கு புரிஞ்சிச்சு, ஆமாம் நான் மாற்றி சொல்கிறேன், இப்போ என்ன பண்ணுவீங்க? ஏன் உங்களுக்கு புரிஞ்சிச்சு, எனக்குள்ளே தான் கடவுள், நான் தான், எனக்குள்ளே தான் ஒரு விசேஷம் இருக்குது, நான் தான் என்னை மதிக்கணும் அப்படின்னு உங்களுக்கு புரிஞ்சிச்சு. இப்போ சொல்கிறேன், நீ என்ன அவ்வளோ பெரிய ஆளா அப்படின்னு கேட்டால் என்ன சொல்லுவீங்க? ஆமாங்க, எனக்குள்ளே என்ன இருக்குது கடவுள், என்னை மதிக்க வேண்டியது யார் வேலை? என் வேலை தான். சொல்லுவீங்களா சொல்ல மாட்டீங்களா? எப்போ சொல்லுவீங்க? புரிஞ்சிச்சேனா. ஆமாம், உங்களை வந்து நானே என்ன பண்ண முடியாது, மாற்றவே முடியாது. ஜாதி இல்லைன்னு உங்களுக்கு சொல்லிட்டேன், புரிஞ்சு உங்களுக்கு புரிஞ்சிச்சு. ஆமாம், நான் ஜாதி சொன்ன கூட என்ன சொல்ல மாட்டீங்க? ஒத்துக்க மாட்டீங்க. கரெக்ட் தானே? ஏங்க அன்றைக்கி சும்மா பேசியிருந்தேன், ஜாதி இல்லைன்னு நம்மளாம் கிடையாது, நம்மளாம் ஒரு கா நம்மளாம் ஒரு சமூகம், நம்மளாம் ஒற்றுமையாக இருக்கலாம். நாளைக்கு நான் சொன்னால் என்ன பண்ணுவீங்க நீங்கள்? ஏன் ஒத்துக்க மாட்டீங்க? புரிஞ்சிச்சு. அதனால் புரிதல் இருக்குது. இனி நடக்குது, நாளைக்கு நடக்குது, சொன்னால் நடக்குதெல்லாம் கிடையாது. நீங்கள் சொன்ன மாதத்தில் புரிஞ்சுக்கிறதுக்கு எதனா பண்ணணுன்றதே தப்பு. புரிஞ்சுக்கணுன்னு மட்டும் நினைங்க. நான் சொல்கிறதெல்லாம் இதுதான். கொண்டாட்டம் உன் பிறப்புரிமை, மகிழ்ச்சியாக இருக்க வந்துக்கிற கடவுள் ஒன்று தான், மதம் தேவையில்லை. ஆரோக்கியமாகவும் செல்வந்தனாகவும் வாழ்கிறது கட்டாயம் உன்னோடது. நீ எங்கே பிறந்திருந்தாலும் சிறப்பாக வாழ வேண்டியது உன் வேலை. இதில் என்ன மாற்று கருத்து இருந்தால் என்ன பண்ண பேசு. மற்றபடி எந்த மதமும் ஒன்றுத்துக்கும் உதவாது. அதை இன்னும் கொஞ்சம் ஸ்டைலாக சொல்லணும்னா ஒரு மதமும் உதவாது, அந்த மதமும் உதவாது. அவ்வளோதான். உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு விஷயம் சொல்கிறேன். ஆனந்த வாழ்வு அப்படின்ற ஒரு கோர்ஸ் யூடியூப்பில் போட்டு வச்சுக்கிறேன், happy லைஃப் கோர்ஸ். நீங்கள் மெம்பர் ஆனீங்கன்னா அந்த அந்த ஆனந்த வாழ்வு கோர்ஸை நேரடியாக நீங்கள் யூடியூப்பில் பார்க்கலாம். கட்டிட்டு நீங்கள் ஃபேமிலியாக டிவியில் போட்டுனா பண்ணலாம், எல்லாரும் ஃபேமிலியாக போட்டு பார்க்கலாம். ஒருத்தர் தான் சப்ஸ்கிரைப் பண்ணீங்க, அஞ்சு பேர் ஆறு பேர் என்ன பண்ணலாம், நீங்கள் அதை பார்க்கலாம். வாய்ப்பு இருக்குது, பயன்படுத்திக்க பாருங்க.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.